எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல, இந்திய சினிமாவே எதிர்பார்க்கல, thalaivar one seventy one update ஒன்று ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ ஜூன் மாதம் தான் படத்தோட ஷூட்டிங்க்கு வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு வந்து லோகேஷ் அவர்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தப்பல ஒரு யூடியூப் சேனல் மூலமாக இந்த விஷயம் நமக்கு வந்து தெரிய வந்துச்சு. ஸோ ஆனால் இப்போ திடீர்னு வந்து அப்டேட் வந்திருக்கு, அப்போ என்னவா இருக்கும் அப்படிங்கிறது ஏகப்பட்டவரோட கேள்வியாக இருக்குது. எது எப்படியோங்க, ஆனால் அப்டேட்டு வந்துருச்சு. முதல் முதலாக வந்து படத்தோட டைட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சோம். பட் லோகேஷ் அவர்கள் பார்த்திங்கன்னா அவரோட ஸ்டைல்லையே வந்து சாரோட இந்த படத்தில் லுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த போஸ்டரை பார்த்துட்டு இங்கே ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் சரி, rajini ஃபேன்ஸும் சரி, ஸோ தலைவரோட அந்த லுக்கும் சரி, அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து டீகோடிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு rajini சார் பார்த்திங்கன்னா இந்த போஸ்டரில் பர்டிகுலராக வந்து ஹேண்ட்கேப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஹேண்ட்கேப் வந்து கோல்டு வாட்சில் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஹேண்ட்கேப் வந்து கோல்டு வாட்சில் இருக்கிறதுனால இந்த படம் உண்மையிலேயே வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் ஜானலில் தான் இருக்கும். சாலிடாக சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி லோகேஷ் அவர்கள் படங்களில் எந்த மாதிரி ஒரு அம்சம்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு போதைப் பொருள் த ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஸ்மக்லிங் சம்மந்தமான ஒரு படமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது வந்து அண்டர் கிரவுண்ட் ஒரு டான் சம்மந்தமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் லோகேஷ் அவர்கள் வந்து எப்படி எப்படியாப்பட்ட ஒரு டைரக்டர் அப்படின்னு நமக்கு தெரியும். இவர் வந்து ஒரு படத்தை வந்து எப்படி ப்ரெசன்ட் பண்ணுவார் ஆடியன்ஸுக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ கார்த்தி அவர்களை வச்சு கைதுன்னு ஒரு படத்தை கொடுத்து இண்டஸ்ட்ரியில் இந்த பருத்தி வீரன் கார்த்தி போய் கைதி கார்த்தி அப்படின்னு இந்திய சினிமாவில் அடையாளம் சொல்கிற அளவுக்கு ஒரு மாசான ஒரு ஃபேன் பேஸை வந்து உருவாக்கியிருக்காப்புல கார்த்திக்கு. ஸோ கார்த்திக்கே அப்படி ஒரு படத்தை கொடுத்த லோகேஷ் அவர்கள் சமீப காலமாக வந்து இந்த மாதிரி இம்பேக்டை க்ரியேட் பண்ணுற எந்த ஒரு படமுமே கொடுக்கல விக்ரமை தவிர்த்து. பட் ஆனால் லியோ படம் இந்த லிஸ்ட்டில் வரவே வராது. என்ன மணி சரி சொல்கிற, லியோ படம் லிஸ்ட்லேயே வராதா? இல்லை அதுதானே வந்து அறநூறு கோடி கிட்டே கலெக்ட் பண்ணிச்சு, அந்த படத்தை நீ வந்து தூக்கி பேசவே மாட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பேச மாட்டேங்க. ஏன்னா அந்த படத்தில் ஒன்றுமே இல்லைங்க. லோகேஷ் அவர்களோட அந்த ஸ்க்ரீன் ப்ளே ஒன்றுமே கிடையாது. இந்த மா இவர்கிட்ட வந்து ப்ளஸ்ஸே வந்து ஸ்க்ரீன் ப்ளே தான். ஸோ படம் ஆரம்பித்து எண்டு வரைக்கும் பர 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 பரன்னு இருக்கும். அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன நம்மளால் கணிக்கவே முடியாது. So inch by inch camera நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சீனும் கூஸ்பமாக இருக்கும். இவரோட படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு கைதி மாநகரம் போய் பாருங்கள், அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் லியோ படம் வரலை. லியோ படம் ஏதோ ஒரு காரணத்தினால லோகேஷ் அவர்களால் சரியாக எடுக்க முடியல. அந்த காரணம் என்ன ஏதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதில்லை. பட் ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது லியோ படத்தில் முதல் பார்ட்டை விட செகண்ட் ஹாப் உண்மையிலேயே செம்ம மோசமாக இருக்கும். இடையில வந்து அந்த மூட நம்பிக்கை இந்த மாதிரி ஒரு மேட்டர்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து லியோ படத்தில் இடம் முடிச்ச ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேக்கு தான் அப்படின்னு லோகேஷ் அவர்கள், அந்த படத்தோட டைரக்டர் லோகேஷ் அவர்களே வந்து ஒவ்வொரு சேனலாக போய் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாப்புல. பார்த்துங்க, இதை விட கேவலம் வேணுமா என்ன? நான் நான் தான் அந்த படத்தை எடுத்தேன், நான் தான் அந்த படத்தை எடுத்தேன்னு லோகேஷ் அவர்கள் வந்து மார்த்தட்டி சொல்லாத குறை தான். ஓ ஏ டு ஜெட் எல்லா மேடையிலையும் எல்லா சேனல்லையுமே யூடியூப் சேனல்லையும் இந்த விஷயத்த சொல்லிட்டாப்புல. பட் ஆனால் வந்து இப்படி ஒரு நிலமை லோகேஷ் அவர்களுக்கு thalaivar 171 மூலமாக வரவே வராதுங்க. எக்ஸாக்டாக போர் அடிக்கிற ஒரு விஷயந்தான், பட் இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா இது உண்மையான ஒரு சம்பவம், தலைவர் பண்ண ஒரு சம்பவம், அதனால் சொல்ல வேண்டிய கடமைக்கு நான் இருக்கேன். ஸோ நெல்சன் அவர்கள் பீஸ்ட் படம் படுதோல்வி, நேஷ்னல் லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த படத்தை ட்ரோல் பண்ணி கொண்டாடினாங்க பீஸ்ட் படத்தை. ஸோ அந்த பீஸ்ட் படத்தோட தோல்வி மூலமாக இண்டஸ்ட்ரியிலே இவர் படமே இயக்கக்கூடாது, இவரை வச்சு எந்த ஒரு தயாரிப்பாளரும் படமே எடுக்கக்கூடாது, இவரை ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியுமே வந்து தவியாக தவிச்சிட்டு இருந்தானுங்க, செய்யணுத்துக்காண்டி துடிச்சிக்கிட்டு இருந்தானுங்க. ஆனால் தலைவர் ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதுவுமே கேர் பண்ணலை. அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவரை நான் முழுசாக நம்புகிறேன், அவர் ஃப்ரீயாக விட்டால் நமக்கு த தேவையான அந்த வெற்றியை வாங்கி கொடுப்பாருன்னு இவர் நம்பினார். ஸோ அதே மாதிரி வாங்கி கொடுத்தாரா இல்லையா, நடந்துச்சா இல்லையா? எக்ஸாக்டாக நடந்துச்சுல, பிரமாதமாக நடந்துச்சுல, அறநூறு கோடி கலெக்ட் பண்ணுற ஒரு படமாக வந்துச்சுல. இதுதான் rajini சார். ஸோ எல்லாருமே வேணாம் வேணான்னு சொல்கிற ஒரு விஷயத்த அவர் உள்மனசு மூலமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இது சரியாக வரும் அப்படின்னு வந்து காய் நகர்த்தி ஒரு கேம் விளாட்றாரு தெரியுமா? அந்த கேம் தாங்க யாருக்குமே வராது. ஸோ அதே மாதிரி ஒரு சர்ப்ரைஸான பல விஷயங்கள் நெல்சன் அவர்களுக்கு நடந்துச்சுல, அதே மாதிரி தான் லோகேஷ் அவர்களுக்கும் நடக்க போகுது. ஸோ இங்கே நிறைய பேர் லோகேஷ் அவர்களோட டைரக்ஷனை கழுவி ஊற்றுனாங்க லியோ படம் வந்ததுக்கு அப்புறமா. ஆனால் thalaivar 171 வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க. ஸோ கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, வலை போட்டு தேடுற ஒரு டைரக்டர்னா லோகேஷ் அவர்கள். அந்த லிஸ்ட்டில் இவரும் இருக்கார். ஸோ இவருக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு படைப்பாக தான் லியோ படம் வந்துச்சு. இந்த பேரை தொடைக்கிற மாதிரி தான் thalaivar 171 இருக்க போகுது. ஒருவேளை rajini சார் வந்து இந்த படத்தில் வந்து போலீஸாக வர மாதிரி இருக்கலாம். மேபி இவர் வந்து நெகட்டிவ் ஷேடுன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் அவர்கள். ஸோ இந்த நெகட்டிவ் ஷேடை நாம் உண்மையிலே வந்து பிரமிக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா டெவிலாக நடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. எல்லாராலையுமே ஈஸியாக வந்து நடிக்க முடியும், உங்களாலேயும் நடிக்க முடியும், என்னாலையும் நடிக்க முடியும். பட் நல்லவனாக நடிக்க முடியும். ஆனால் உன் மனசுலேயும் கெட்டவன் இருப்பான், என் மனசுலேயும் கெட்டவன் இருப்பான். நமக்குள்ளே இருக்கிற கெட்டவனை நம்ம தான் அறிவோம். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கெட்டவனை வந்து நாம் திரையில் பார்க்குறப்ப நம்மள அறியாமல் வந்து வாவ் அப்படின்னு வந்து மொச்சு கொட்டுவோம். ஸோ அது மாதிரி இந்த படத்தில் rajini சாரோட கேரக்டர் இருக்க போது முழு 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 விதமான ஒரு கெட்டப்பில், அதுவும் கேடு கெட்ட ஒரு கெட்டவனாக வரப்போகிறாரு. ஸோ இது உண்மையிலே வந்து rajini சாருக்கு ஒரு புதுசான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நெகட்டிவ் சைடு வெறித்தனமான வில்லனாக பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார். கிட்டத்தட்ட எத்தனையோ படங்களில் இந்த விஷயமா ட்ரை பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இது வரைக்கும் நடந்ததில்லை. பட் இந்த தடவை இதில் வந்து நடக்க போது thalaivar one seventy one உண்மையிலேயே வந்து முழுக்க முழுக்க ஒரு கேங்ஸ்டர் வித் போலீஸ், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயமாக தான் இந்த படம் இருக்க போகுதுங்க. இதுதான் இந்த படத்தோட ஜானராக இருக்க போகுது. இந்த படத்தோட ஹைலைட்டான ஒரு விஷயமாகவே இதுதான் இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படத்தில் rajini சார் வந்து டபுள் ஆக்ஷனாக, அதாவது டபுள் ரோலாக வர பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஹீரோவாகவும் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, வில்லனாகவும் இவரே பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் யாராலையுமே மறக்க முடியாது. ஏன்னா நினச்சி பாருங்கள், ஹீரோவாகவும் இவர் நடிக்கிறாரு, வில்லனாகவும் இவர் நடிக்கிறாரு, ரெண்டுமே மிரட்டலாக இருக்கும் இவரோட பர்ஃபார்மன்ஸில். இப்படியாப்பட்ட ஒரு ட்ரீட் கொடுக்குற ஒரு படமாக ஆணி ரஜி rajini ரசிகர்களும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி, யாராலையுமே கொடுக்க முடியாது. இருந்தால் செம்மையாக இருக்கும். பட் ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறது. பட் ஆனால் வந்து நெகட்டிவ் சைடில் இவர் வரப்போகிறாரு, அது மட்டும் உறுதியான ஒரு விஷயம். உண்மையிலே மிரட்டலான ஒரு டீசரு நமக்காண்டி ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த டீசரில் இந்த படம் சம்பந்தமான ஏகப்பட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும். உண்மையிலே இந்த படம் வந்து அனிருத் கெரியரை வந்து மாற்ற போகிற ஒரு படமாக இருக்க போகுது. லியோ படம் பார்த்தீங்கன்னா இவரோட கெரியரில் முக்கியமான ஒரு படம். ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோரு உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஆனால் மனசில் நிற்கிற மாதிரி இல்லை. எக்ஸாக்டாக சொல்ல போனால் இந்த ஜெயிலர் படத்தில் வந்த அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி இன்னமும் நம்ம மைண்டுக்குள்ளே அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி அசைப்படுற மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரு இந்த லியோ படத்தில் இல்லை. ஆனால் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் வந்து மியூசிக் மட்டும் சம்பவம் பண்ணாது. ஆனால் அன்பறிவு மாஸ்டர் வந்து இந்த படத்தில் ஸ்டன் கொரியோகிராஃப் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்க இந்த படத்தில் வந்து வேறு மாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஸோ விக்ரம் படத்தில் அசால்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. இன்ட்ரோல் ஃபைட் சீனே அதுக்கு வந்து உதாரணம். பட் ஆனால் rajini சார் வந்து ஒரு விஷயத்தை வந்து லோகேஷ் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமாக இருக்கணும். ஸோ கதைக்களமும் அப்படி தான் இருக்கணும். ஸோ விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. ஸோ ஒட்டுமொத்த மக்களுக்குமே இந்த படம் வந்து ஆக்ஷன் விருந்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ அதன்படி தான் இந்த படம் வந்து இருக்க போகுதுங்க. முழுக்க முழுக்க அதிரடி ஆக்ஷன் தான். இந்த படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து இந்த படத்துக்கு தகுந்த மாதிரி வேறு மாதிரி தான் இருக்க போகுது. ஏன்னா thalaivar one seventy one வந்த அப்டேட்டே பார்த்தீங்கன்னா செம்ம சர்ப்ரைஸு. இதை விட சர்ப்ரைஸு டீசரில் இருக்குது. ஸோ டீசர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரும் அப்படின்னு வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுத்துக்கு முன்னாடியே ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு ஒரு அப்டேட் thalaivar one seventy மூலமாக வெளில வரப்போகுதுங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த டீசர் பார்த்தீங்கன்னா விக்ரம் படம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தகவல்லாம் அப்படி தான் இருக்குது. நாலஞ்சு பேர் மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த பேரும் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. விக்ரம் படத்தில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு வந்து கமல் சார் வந்து கேட்டாங்களே, அதே மாதிரி உலகநாயகன் கேட்ட மாதிரி ஒரு டைலாக்ல அப்படியே சேம் சிம் எப்படி சொல்கிறது அதை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு டைலாக்கு இந்த டீசரில் இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டீசர் முழுக்க முழுக்க இந்த படத்தோட மேக்கிங் எப்படி இருக்க போகுது, இந்த படத்தில் எந்த மாதிரி விஷயம்லாம் இடம் பிடிக்க போகுது, அதை பேஸ் பண்ணி தான் இந்த டீசர் உருவாக்கப்பட்டிருக்கான். ஸோ இந்த டீசர் வெளில வந்ததுக்கப்புறம் இந்த படம் எந்த மாதிரி ஒரு ஜானலில் இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்ட்டை கொடுக்குற மாதிரி இந்த டீசர் இருக்காங்க. இந்த டீசர் உண்மையிலே வந்து வேறு மாதிரி தான் ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கிடைச்ச தகவல்லாம் அப்படி தான் இருக்குது. ஸோ எது எப்படியோங்க, எப்படி பார்த்தாலும் இந்த படம் உண்மையிலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் பட்டையை தான் கிளப்ப போகுது. இந்த படத்தில் எத்தனை நடிகர்கள் நடிக்க போகிறாங்க, இந்த படம் வந்து ஜெயிலர் மாதிரியே மல்டிபிள் ஸ்டார் படமாக இருக்குமா இல்லையான்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. எல்லா கேள்விக்கும் இன்னும் கொஞ்ச நாளில் நமக்கு வந்து பதில் கிடைக்க போகுது. ஏன்னா படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இந்த படத்தோட அப்டேட்டு ஆரம்பிக்க போகுது அஃபிஷியலாக. ஸோ உண்மையிலே இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கிற முதல் tamil படமாக உருவெடுக்குமா இல்லையான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ கமெண்டில் உங்கள் பதிலை சொல்லுங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சாலிடாக ஜெயிலர் படத்தோட வசூலை முறியடிக்குங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆயிரம் கோடி அடிக்கிற ஒரு படமாக இந்த படம் இருக்குமா இல்லையான்னு இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கே ஒரு முடிவு வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி ஹைப் ஏற்ற நான் விரும்பலை. இந்த படத்துக்கு உண்மையிலே வேற மாதிரி ஒரு வரவேற்பு தான் இப்போ கிடச்சிருக்கு. இந்த போஸ்டரை பார்த்த நிறைய பேர் இந்த படத்தோட டீசரை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் என்னால் இந்த போஸ்டர் பார்த்த அந்த கூஸ்பம்லேருந்து வெளில வர முடியல. ஸோ அவ்வளோ அழகு, கொல்ல அழகு, என்றைக்குமே தலைவன் அவ்வளோ அழகு தான். ஸோ காலங்காலத்துக்கும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கலைஞன் இந்த உலகத்துக்கு வந்தது உண்மையிலே வந்து அது வேற மாதிரிங்க. ஸோ இவர் அதிசயமான ஒரு பிறவி தான். அதனால தான் அதிசய பிறவின்னு ஒரு படத்துலேயும் நடிச்சிருக்காரு. இதுக்கு மேலே பேச எனக்கு எதுவுமே தெரியல. அதனால் இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.